ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தலை dhoni யினுடைய அதிரடியான ஆட்டத்தினால இப்போ எதுக்கெடுத்தாலும் வந்து dhoni யை தான் சொல்லணுமா, மற்ற யாரும் அடிக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா தூபே வந்து மேட்சை வந்து கொண்டு போனாலுமே கடைசி நேரத்தில் அந்த ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணது வந்து தலை தான். ஏன்னா அப்பப்போ ஃபோர் வந்து அடித்தார், சிக்ஸ் அடித்தார், ஓரளவுக்கு வந்து ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணி தூபேவை வந்து ஃப்ரீயாக ஆட வச்சது வந்து dhoni தான். இப்போ இதே வேலையை வந்து ஒரு விஜய் சங்கர் வந்து பண்ணியிருக்கலாம், ஜடேஜா வந்து பண்ணியிருக்கலாம். பட் அவங்களாம் வந்து பண்ணலை. அவங்களாம் வந்து dhoniயோட வயசு கம்மி, யங் பிளேயர்ஸு. அப்படி இருக்கிறப்ப நாற்பத்தி மூணு வயசில் வந்து இன்னமும் இவரால் வந்து ஒரு ப்ரெஷரான சமயத்தில் டெத் ஓவரில் ஒரு ஃபோர் அடிக்க முடியுது, சிக்ஸ் அடிக்க முடியுது அப்படின்னா அதுதான் dhoniயோட ஸ்பெஷல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட dhoniயை வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே வந்து LSG ஓனர் வந்து மீட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த போட்டியில் வந்து மேன் ஆஃப் the match விருது தலை dhoniக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி சிஎஸ்கே dhoniயோட தலைமையை ஏற்றுக்கிட்ட பிறகு சில அதிரடியான சேஞ்சஸ்லாம் வந்து பண்ணாங்க. ஓப்பனிங்கில் வந்து கான்வே வந்து தூக்குனாங்க. ஷேக் ரஷீத் அப்படிங்கிற யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சிஎஸ்கே இந்த மாதிரி இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். எப்போ பார்த்தாலுமே வயசான வீரர்களை வச்சு அவங்கள வச்சு தான் வந்து கேமை வந்து கொண்டு போவாங்க, கப் அடிப்பாங்க. பட் இந்த முறை வந்து ஷேக் ரஷீத் அப்படின்னு சொல்லிட்டு யங் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க பிளேயிங் லெவலில். அவர் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டார். பத்தொம்போது பந்தில் இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருப்பார். ரச்சின் ரவீந்திரா டீசெண்டாக ஆடிருப்பார். திரிபாதி வந்து படு சொதப்பல். அநேகமாக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் இவருக்கு வந்து நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா ரன்னும் அடிக்க மாட்டாரு, பாலையும் நிறைய வீணடிச்சிட்டு போயிடுறாரு. அந்த மிடில் ஓவரில் எந்த டீமாக இருந்தாலுமே ஃபார்மில் இருக்க டீம் கூட பார்த்தீங்கன்னா அந்த மிடில் ஓவரில் எப்படியாச்சும் வந்து ரன்கள் சேர்க்கணும்னு வந்து பார்ப்பாங்க. அப்போ ஃபார்ம் அவுட்டில் இருக்க ஒரு பிளேயரை அதை பயன்படுத்திக்க பார்க்கணும். ஆனால் திரிபாதி திரிபாதி பார்த்தீங்கன்னா பத்து பால் பிடிச்சி ஒன்பது ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். அப்போ ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூறு கீழே இருந்திருக்கும். பாலையும் வந்து வீணடிச்சிட்டு போயிடுறாரு. அது வந்து அடுத்தடுத்து வர பேட்டர்ஸ்க்கு வந்து பெரிய ஒரு ப்ரெஷரை வந்து ஏற்படுத்திடுது. அதனால் அடுத்தடுத்த கேமில் திரிபாதி நிச்சயமாக பிளேயிங் லெவலில் வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். தூபே ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. ஏன்னா கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக நடந்த போட்டியில் கூட கடைசி ஓவர் வரைக்கும் நின்று கடைசி ஓவரில் அதிரடியாக வந்து ஆடி சிஎஸ்கே வந்து ஓரளவு ஒரு டீசெண்டான ஸ்கோர் அடிப்பதற்கு முக்கியமான காரணமாக வந்து தூபே இருந்திருப்பார். நூறு ரன்களுக்கு மேலே சிஎஸ்கே அடித்ததற்கு முக்கியமான காரணம் வந்து தூபே தான். அதேமாதிரி கடைசி நேரத்தில் தலை உள்ள வந்து பதினோரு பந்தில் இருபத்தி ஆறு ரன், நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஸோ அந்த மேட்சை மாற்றினது வந்து தலை தான். ஸ்ட்ரைக் ரேட் வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறில் வந்து ஆடிருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா dhoniக்கு வந்து மேன் ஆஃப் the match விருது வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட்டில் வந்திருப்பார். ஏன்னா வந்து லக்னோ வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா கொண்டு போனாலுமே கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொதப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் வந்து ரிஷப் பண்ட் வந்து சொதப்பிட்டு இருந்தார். அதனால் அவர் மேலே காண்டில் இருந்தார் ஓனர். இப்போ ரிஷப் பண்ட் வந்து நல்லா ஆடினாலுமே கூட மற்ற பேட்டர்ஸ் யாருமே வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இதனால் வந்து இந்த கேமில் வந்து தோற்றுருக்காங்க. ரன் ரேட்டும் அடி வாங்கியிருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் நைனில் இருக்காங்க, ப்ளஸில் தான் இருக்காங்க. பட் ரன் ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. ஏழு கேமில் லக்னோ வந்து ஆடி இருக்காங்க, நாலு கேமில் ஜெயிச்சிருக்காங்க, மூணு கேமில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க, எட்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து லக்னோ ஓனருக்கு என்ன ஆசை அப்படின்னா எப்படியாச்சும் வந்து கப்பு வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்காக தான் வந்து ராகுல் அதிரடியாக வெளில அனுப்பிட்டு ரிஷப் பண்ணிட்டு அவ்வளோ கோடி கொடுத்து உள்ளே கொண்டு வந்தார். இப்போ வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூம்க்கே போயிட்டு dhoniட்ட வந்து பேசியிருக்காரு. எவ்வளோ கோடி வேணாலும் நான் தரேன், என் ஃப்ரான்ச்சைஸ்க்காக நீங்கள் வந்து ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. பட் dhoniயை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியுமே, சிஎஸ்கே சென்னை அப்படிங்கிறது அவருடைய ரெண்டாவது தாய் வீடு மாதிரி. அதனால் வந்து நான் வீல் சேரில் இருந்தால் கூட சிஎஸ்கேவுக்கு தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து dhoni வந்து சொல்லிட்டார். அதனால் வந்து கோயங்கா வச்ச அந்த ஒரு ரெக்வஸ்ட்டை dhoni வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. பட் இருந்தாலுமே நாற்பத்தி மூணு வயசு ஆனால் கூட எவ்வளோ கோடி வேணாலும் நான் உனக்கு வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு என் ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து லக்னோ ஓனர் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே போயிட்டு வந்து பேசியிருக்காரு. நன்றி.